ஹாய்ங்க, இன்றைக்கி என்ன நோட்டிஃபிகேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, BSNL லேருந்து ஒரு சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் ட்ரெயினி ஜாப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ரெண்டு வகையான போஸ்ட் இருக்குது. டெலிகாம் டிபார்ட்மெண்ட்டும் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் ரெண்டு போஸ்ட் இருக்குதுங்க. ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன வேக்கன்சிஸ் அதை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கலாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் பொறுத்த வரைக்குங்க பிப்ரவரி 5லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. எப்போ முடியுது அப்படின்னா மார்ச் 7 அப்போ முடியுதுங்க. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஏதாவது எடிட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு டைம் பீரியட் கொடுத்துருக்காங்க. அதுக்கான டைம் வந்து 8லேருந்து மார்ச் 8லேருந்து 15th வரைக்கும் நமக்கு டைம் இருக்குங்க. எக்ஸாமினேஷன் டேட்டு டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க. இது வந்து சேஞ்ச் ஆகலாம், ஆகாமையும் இருக்கலாம். இப்போதைக்கு டென்டேட்டிவாக என்ன டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 29 எக்ஸாம் இருக்கும். சிங்கிள் எக்ஸாம், ஒரே எக்ஸாம் தாங்க, இன்டர்வியூ கிடையாது. ப்ளஸ் இதுக்கப்புறம் கிளியர் பண்ணுறவங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் இருக்குங்க. BSNL உங்களுக்கு தெரியுங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபு. எவ்வளோ வேக்கன்சிஸ் பார்த்தீங்க அப்படின்னா டெலிகாம் டிபார்ட்மெண்ட்டில் பொறுத்த வரைக்கும் 95 வேக்கன்சிஸும் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து 25 வேக்கன்சிஸும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கேட்டகரி வைஸ் வேக்கன்சி ஸ்ப்ளிட்டப் இருக்குது, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எலிஜிபிலிட்டி இதில் வந்து பர்சன் வித் டிசபிலிட்டி கேண்டிடேட்ஸ் இருப்பாங்களா, அவங்களுக்கான அந்த பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டியை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க அந்த கேண்டிடேட்ஸ் எல்லாரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பே ஸ்கேல் பொறுத்த வரைக்கும் என்ன பே ஸ்கேல் அப்படின்னா 24,900லேருந்து 50,500 வரைக்கும் நமக்கு சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது BSNL ஓவரால் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுங்கிறதுனால போஸ்டிங் வந்து இந்தியாவில் எங்கே வேணாலும் இருக்கலாம், அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம், சரிங்களா. அடுத்து எலிஜிபிலிட்டி இந்தியன் நேஷ்னல் இந்தியன் இருக்கணும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து அந்த டெலிகாம்க்கு என்ன இருக்கணும், ஃபைனான்ஸ்க்கு என்ன இருக்கணும்னு நோட்டிஃபிகேஷன்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. ஏஜ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 21 இயர்ஸ்லேருந்து 30 இயர்ஸ் வரைக்கும் இருக்கலாம். ப்ளஸ் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து கேட்டகரி வைஸ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்களங்க, அந்த ரிலாக்ஸேஷன் தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டேட் ஆஃப் பர்த் வந்து அந்த எஸ்எஸ்எல்சியில் கொடுத்துருப்போம் இல்லைங்க, 10th exam அப்போ என்ன டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்கோமோ அதை வச்சு தான் இந்த ஏஜ் வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கணும், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஓபிசி சர்டிஃபிகேட் எல்லாமே அந்த சர்டிஃபிகேட் ஃபார்மேட் இங்கே இதில் நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கலங்க. நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து இந்த டேட்குள்ளே ஒரு 6 months validity அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்க ஓபிசிக்கு. ஸோ அந்த கேண்டிடேட் வந்து கரெக்டாக இந்த நோட்டிஃபிகேஷன் வர்ற டைமில் வாங்கிக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ உங்களுக்கு 6 மந்த்ஸ்க்குள்ளே இருக்கணும். அதையும் நீங்கள் கால்குலேட் பண்ணி ஓபிசி சர்டிஃபிகேட் ரெடியாக வச்சுக்கோங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் எக்ஸாம் தானுங்க. அந்த சிங்கிள் எக்ஸாமில் 2 பார்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து அந்த ஆப்டிடியூடு அந்த மாதிரி இருக்கிறது வந்து ஃபஸ்ட் பார்ட்டுங்க. செகண்ட் பார்ட் வந்து அந்தந்த இப்போ டெலிகாம் போஸ்ட்னா அதுக்கு உண்டான அந்த அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து செகண்ட் பார்ட்டில் இருக்குங்க. இது ஃபினான்ஸ் செலக்ட் பண்ணியிருக்கவங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்ட் வந்து ஆப்டிடியூட் அது ரெண்டுக்குமே காமனுங்க. ரெண்டாவது பார்ட் மட்டும் அந்தந்த டெலிகாம்னா டெலிகாமோட சப்ஜெக்ட் ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் வரும், ஃபைனான்ஸ்னால் ஃபைனான்ஸ் ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் வரும். ஓவராலாக வந்து எல்லாத்துக்குமே ஒரே நாள் தான் எக்ஸாம் நடக்குங்க. ஸோ ஒரு பர்சன் வந்து ஒரு போஸ்ட்டுக்கு தான் அப்ளை பண்ண முடியும். அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்கேஸ் நீங்கள் அதில் செலக்ட் ஆகிட்டீங்க, அந்த ஆன்லைன் எக்ஸாமில் வந்து செலக்ட் ஆகிட்டீங்கன்னா அடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு அந்த டேட் அண்ட் டைம் மெனு எல்லாமே வந்து உங்களுக்கு BSNL உங்களுக்கு நோட்டிஃபை பண்ணுவாங்க. எப்பயும் நடக்கிறது தாங்க. மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து அந்த BSNLலையும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அவங்க அங்கே வந்த மெடிக்கல் எக்ஸாமையும் நீங்கள் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இன்கேஸ் நீங்கள் ஆன்லைன் எக்ஸாமில் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா இந்த ப்ராசஸ்லாம் நடக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அதாங்க நான் சொன்னேன் இல்லைங்க, ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்கும். டெலிகாம்னா டெலிகாம் ரிலேட்டடான aptitude question 40 mark, telecom related questions வந்து 160 மார்க்கு, 160 கொஸ்டின் எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின், 180 மினிட்ஸ். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது, அதையும் மைண்டில் வச்சுட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணுங்க, ப்ரிப்பேர் பண்ணணும். இதுவே ஃபைனான்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அதே ஆப்டிடியூட் வந்து 40 மார்க்கு, ஃபைனான்ஸ் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து 160 மார்க்கு. ரெண்டு எக்ஸாமே ஒரே நாள் தான் நடக்க போகுது, அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுங்க ராங் ஆன்சருக்கு வந்து ஒரு கொஸ்டின் ராங் ஆன்சராக கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெகட்டிவ் மார்க் எவ்வளோ போகுதுன்னா 0.25 மார்க் வந்து போயிடும். ஸோ அக்யூரசி மெயின்டைன் பண்ணுறது உங்களுக்கு நல்லதுங்க. சரிங்களா? பாண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்கேஸ் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா BSNL 5 years நீங்கள் கம்பல்சரியாக ஒர்க் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து இன்கேஸ் நீங்கள் வேறு ஜாப் போகணும்னு நினச்சாலும் 5 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் போக முடியும். அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து கெரியர் ப்ராக்ரஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா ஒரு 3 இயர்ஸ்லேயே வந்து நீங்கள் அடுத்து வந்து அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜருக்கு அந்த லெவலுக்கு வந்து நீங்கள் போயிடுவீங்க 3 இயர்ஸ் ஒர்க் பண்ணாலே. ஸோ இது வந்து ஒரு நல்ல போஸ்ட்டுங்க, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த www.externalexam.bsnl.co.in அப்படிங்கிற வெப்சைட்டில், BSNL வெப்சைட்டில் உங்களுக்கு உங்களுக்கு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கணுங்க. ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா OBC candidate, EWS candidate இல்லை ஜென்ரல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 2500 ஃபீஸு. ப்ளஸ் நீங்கள் இந்த SC ST candidate, person with disability கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 1250 ருபீஸ் வந்து ஃபீஸுங்க. ஃபீஸ் கொஞ்சம் அதிகம்தான். பட் BSNL எப்பயுமே ஸ்டாண்டர்டாக இதே மாதிரி தான் ஃபீஸ் வச்சுருக்காங்க. So qualified candidates, interested and eligible candidates மட்டும் இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஒன்லி மோட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் பண்ண முடியும். அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி இது எல்லாமே வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஏன்னா அதுக்கு தான் ஓடிபி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னென்னலாம் ரெடியாக வச்சுருக்கணும் ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்ட்டை பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ரெடியாக வச்சுக்கோங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டெலிகாம் இதுக்கு வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் கேட்கலங்க. இன்ஜினியரிங்கில் என்னென்ன முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத ஒரு 6 கோர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க. Electronic and telecommunication, electronics, computer science, information technology, electrical instrumentation இந்த டிகிரியெல்லாம் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிகாம் போஸ்ட்டு ட்ரைனிங் போஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள். ஃபைனான்ஸ் பொறுத்த வரைக்கும் சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டன்சி வந்து முடிச்சிருக்கணும். முடிச்சிருக்கவங்க வந்து அந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். நீங்கள் இன்ட்ரெஸ்டட் அண்ட் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சிலபஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆப்டிடியூட் டெஸ்ட்டில் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் இருக்கும், ரீசனிங் இருக்கும், வெர்பல் எபிலிட்டியும் இருக்கும். ப்ளஸ் அந்த பார்ட் 2 கோர் சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டெலிகாம்க்கு தனியாகவும் ஃபைனான்ஸுக்கு தனியாகவும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை சிலபஸ் பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரி, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதாங்க மார்ச் 7th online application close ஆகுதுங்க. ஆனால் 8லேருந்து 15th வரைக்கும் உங்களுக்கு எடிட் பண்ணிக்கிற ஆப்ஷன் வந்து இருக்குங்க. இன்கேஸ் ஏதாவது தப்புனா நீங்கள் அப்போ எடிட் பண்ணிக்கலாம். ஃபீஸும் கூட அப்போ பே பண்ணிக்கலாம். ஆனால் அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகிறது வந்து 7th, March 7th வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுது. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இன்ட்ரெஸ்டட் அண்ட் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்பப்போ ரீச் ஆகும். Thank you.